வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த இனிமையான நாளில் ஜூன் 21 யோகா தினம் அப்படின்ற இந்த நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன். இன்று யோகா தினம் அப்படிங்கிறதுனால இந்த யோகா உடலினுடைய ஆரோக்கியத்தை பற்றி நான் பேசுறதுக்காக இன்னைக்கு எனக்கு ஒரு அழைப்பு. அந்த நிகழ்ச்சியை எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வாழ்நாளில் ஒவ்வொருத்தருமே உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுனால என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய வியாதிகள், நோய்கள் இதெல்லாம் மருத்துவரே பிரமிக்கக்கூடிய ஒரு அளவில் இருக்கு. சரி பண்ண முடியாத சூழ்நிலையிலையும் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மனவளக்கலை மன்றம், இந்த யோகா அப்படின்ற ஒரு பயிற்சியில நாம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா மிக அற்புதமான இந்த மனவளக்கலை யோகாவில் பயிற்சி அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா லட்சக்கணக்கான பேர் இதுல சொல்றாங்க. இந்த மனவளக்கலையில பயிற்சி எடுத்த லட்சக்கணக்கான மனிதர்கள் இதுல அப்படி என்ன இருக்கு, என்ன பயிற்சி செய்தோம்னா உடல்ல எல்லா நோய்களும் குணமாகுது, அப்படி அந்த அளவுக்கு ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த உடல் பயிற்சி அவ்வளவு முக்கியமா இருக்கு. இதுல நம்ம ரொம்ப கடினமாகவும் கஷ்டப்பட்டும் இந்த உடல் பயிற்சி செய்ய வேண்டியதில்லை. அவ்வளவு எளிமையா இருக்கக்கூடிய ஒரு இந்த உடல் பயிற்சியில எப்படி அவ்வளவு சிறப்பு மிக்கது அப்படின்னு பார்த்தோம்னா, இது முழுக்க முழுக்க உயிரை தூண்டக்கூடிய பயிற்சி தான். உயிர் ஆரோக்கியமா இருக்கக்கூடியதுதான். உடலுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா உயிர். அந்த உயிரை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இந்த உடலுக்கு இங்க கொடுக்கக்கூடிய இந்த மனவளக்கலை மன்றத்துல கொடுக்கக்கூடிய உடல் பயிற்சி ரொம்ப அற்புதமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடலுக்கும் உயிருக்கும் நமக்கு முக்கிய, உடலுக்கும் உயிருக்கும் ஒரு இணக்கம் நமக்கு தேவை அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உடலு உயிரும் இணக்கமா இருக்கணும்னா அதுல முக்கியமா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் நம்ம உடல்ல தடையில்லாம இருக்கணும். இப்ப நிறைய உடல் பயிற்சிகள் அங்கங்க இருக்குது. ஜிம்மு, யோகா, உடலை வளைக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. அதுல எல்லாம் பார்த்தா நம்மளுடைய உடல்ல நிறைய நிகழ்வுகள் நடக்கு, நிறைய விஷயங்கள் வந்து அதுல வந்து வித்தியாசம் இருக்கு. இந்த மன்றத்துல செய்யக்கூடிய உடல் பயிற்சியில பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்களை சரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த அற்புதமான பயிற்சியை வந்து மிகவும் எளிமையா வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுல அப்படி என்ன, சாதாரணமா கை பயிற்சி, கையை தூக்கி செய்யும் போது என்னன்னா நம்மளுடைய உடல்ல பாத்தீங்கன்னா 108 வர்ம புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு 108 வர்ம புள்ளிகள் இருக்கு. அந்த 108 வர்ம புள்ளிகளும் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அந்த காலத்துல இருக்கக்கூடிய சித்தர்கள் நமக்கு, சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் இவர்கள் எல்லாம் கண்டறிஞ்சு வச்ச விஷயம். இதை வந்து நம்ம மகரிஷி வந்து அந்த 108 வர்மத்தையும் டச் பண்ணி அந்த பயிற்சியை வந்து செய்யக்கூடிய ஒரு வல்லமையை வந்து ஆராய்ச்சி செய்து பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்து இதில் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் மிகவும் எளிமையா இருக்கு. அந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா ரொம்ப மிகவும் எளிமையா இருக்கு. அவ்வளவு எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சியில இவ்வளவு ரகசியம் அடங்கி இருக்கு. ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா 360 ஜாயிண்ட் இருக்கு. அந்த 360 ஜாயிண்ட்டுமே அதுல ஏதாவது ஒரு சின்ன ஜாயிண்ட் பிணக்கு ஏற்பட்டது அப்படின்னா அந்த ஒரு ஜாயிண்ட்ல இருந்து அடுத்தடுத்த ஜாயிண்ட்டுக்கு வந்து அது வந்து நமக்கு உடல்ல வந்து அந்த ஜாயிண்ட்ல துன்பம் ஏற்படும் போது அந்த துன்பத்திலிருந்து உடல்ல வந்து துன்பம் மேலும் அந்த உடலுக்கு வந்து ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படுது. அதுக்கு அந்த அத்தனை விஷயங்களையும் இந்த மனவளக்கலை மன்ற பயிற்சியில வந்து நமக்கு அந்த அத்தனை விஷயங்களும் நமக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா இதை எப்படி சொல்றது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய இந்த பயிற்சியில அந்த முக்கியமான அந்த மூணு விஷயம்தான், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். அந்த மூன்று ஓட்டங்களையும் சீரா வச்சுக்கக்கூடிய ஒரு வல்லமை தான். அந்த வல்லமையை வந்து மகரிஷி பல ஆண்டு கால ஆராய்ச்சி செய்து நமக்கு கொடுத்துருக்கிறதுனால அந்த மூணு ஓட்டங்களும் சரி செய்துட்டா மீதி இருக்கிற இந்த ரெண்டு ஓட்டம் என்னங்க, உயிரோட்டம், உடல் உயிரோட்டமும் இதுவும் ஆரோக்கிய இந்த இது இணக்கமாகும் போது உடலுக்கும் உயிருக்கும் இணக்கம் ஏற்பட்டும் போது இந்த மூன்று ஓட்டத்தை சரி செஞ்சிட்டாவே அந்த உடலுக்கும் உயிருக்கும் ஒரு இணக்கம் ஏற்படுது. அந்த இணக்கத்தினால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாயிடும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிட்டாவே நமக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து நமக்கு வராம தடுக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய பாயிண்ட் தான். இந்த பாயிண்ட்டை வந்து கரெக்டா நமக்கு கண்டுபிடிச்சு அந்த விஷயத்தை வந்து நமக்கு வந்து மகர்ஷி அவர்கள் மிகவும் அருமையா எளிமையா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய உடல்ல வந்து ஐந்தில் அளவு முறை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தானாவே நிகழுது. எப்படி? இப்போ நம்ம உடல் பயிற்சி செய்யறோம், அதை செய்ய செய்ய அப்படின்னா நமக்கு உணவின் மேல ஒரு அளவு முறை ஏற்படுது. ஐந்தில் அளவு முறையில வந்து உணவு, உறக்கம், உழைப்பு, கற்பு நெறி, எண்ணம், இப்படி ஐந்தில் அளவு முறை வந்து இயல்பாவே நமக்குள்ள அந்த அந்த நிகழ்வுகள் வந்து ஏற்படுது. அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம உடல் பயிற்சியா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் மூன்றும் சீரா அமைச்சிக்கிற போது இப்போ அப்ப அந்த வகையில உடலுக்கும் உயிருக்கும் ஒரு இணக்கம் ஏற்படுது இல்லையா? அந்த இணக்கத்தினால தொடர்பு கொள்றது என்னன்னா, நம்மளுடைய நாக்கினுடைய ருசி கொஞ்சம் ருசி அதிகமா இருந்ததுன்னா உணவு அதிகமா உட்கொள்வோம். அந்த அளவு முறையை கடைபிடிக்கிறதுக்கு இந்த உயிருக்கும் உடலுக்கும் இணக்கம் ஏற்படும் போது அந்த அளவு முறை தானாவே மனதுக்கு வந்துடும். அப்போ உணவு அதிகமா உட்கொள்றதோ குறைவா உட்கொள்றதோ அந்த அளவு முறை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த உடல் பயிற்சியில எடுத்துக்குது. அதுக்கு அடுத்தது உறக்கம். எப்படிதான் நம்ம தூங்கினாலும் அந்த 8 மணி நேரம் தூங்கிட்டோம்னா, சில பேர் நானும் இந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி சோம்பேறித்தனமா தூங்கிட்டு இருப்பேன், தூக்கமே வராது, தூக்கமும் இல்லாம இருக்கும். அப்பவும் பார்த்தா சும்மா சோம்பேறித்தனமா தூங்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு உறக்கத்துல ஒரு அளவு முறை வந்துடும். 8 மணி நேரம் தூங்கிட்டா கண் விழிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் சும்மா தூங்கிட்டு இருக்க மாட்டேன். அந்த தூக்கத்துல ஒரு அளவு முறை வந்து இந்த உடல் பயிற்சியில நமக்கு உடலுக்கும் உயிருக்கும் ஏற்படக்கூடிய இணக்கத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விழிப்பு நிலை வந்து அந்த உறக்கத்திலையும் நமக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் உழைப்பு ஒரு லிமிட்டு தான். மனிதன் ஒரு உழைப்பு செய்யறான்னா அது ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டை தாண்டி செய்யும் போது உடல் சோர்வாயிடும். உடல் சோர்வானதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் செய்யற வேலையை 1.5 மணி நேரம் செஞ்சாதான் அந்த வேலை முடியும். அப்போ உடல் சோர்வானதுக்கு அப்புறம் அந்த உழைப்பு வந்து நம்ம அளவுக்கு அதிகமா செய்யறோம் அப்படிங்கறத நம்மளுடைய மனதுக்கு அது தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது இந்த உடலும் உயிரும் இணக்கம் ஏற்படும் போது இது போதுமான அளவு அப்படிங்கிறது நம்ம உள்ளத்துக்கும் மனசுக்கும் தெரியும். அப்படி தெரியும் போது அந்த நிலையை வந்து நம்ம உணர்ந்து மனம் விழிப்பு நிலைக்கு வந்துடும். அப்ப அந்த உடல் பயிற்சிக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் அந்த பயிற்சியினுடைய நேரம்னு பார்த்தா 1 மணி நேரம், 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு நம்ம நம்மளுடைய உடலுக்காக நம்ம செலவிட்டு அந்த பயிற்சிகளை செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னா 23 மணி நேரமும் நம்மளுடைய மனம், உடல், உயிர் இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விழிப்பு நிலையிலையும் ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் பார்த்தா எல்லாம் நிறைய வகையில சொல்லலாம். ஒரு சிரிப்பு சிரிக்கிறதுல கூட ஒரு சிரிச்சா கூட உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய மனம் சிரிக்கிறதுக்கு தூண்டணும் இல்லையா? அப்ப அந்த தூண்டுதல் இருந்தாலே ஒழிய அந்த ஒரு ஆரோக்கிய தன்மை தானாவே வந்துடும். தூண்டுதலுக்கு தேவை என்னன்னா உடலும் உயிரும் நல்ல இணக்கமா இருக்கணும். உடலும் உயிரும் இணக்கமா இருக்கணும்னா இந்த ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் சீரமைக்கக்கூடிய வல்லமை வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியும். அந்த தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உடல் தானாவே என்ன அந்த ஐந்தில் அளவு முறையில நமக்கு உறக்கம், உழைப்பு, இப்ப எண்ணம், அது கற்பு நெறி, இந்த ஐந்துலயும் அளவு முறை வந்து நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு விழிப்பு நிலை வருது அப்படிங்கிறது இந்த உடல் பயிற்சியில அவ்வளவு ஒரு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். நான் தொடர்ந்து டெய்லி செய்யறதுனால இதுல எனக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றிருக்கிறதுனால இந்த யோகா தினத்துல நான் இதை பத்தி சொல்லணுங்கிறதுக்காகவே இந்த ஒரு நிகழ்வு வந்து நான் எடுத்திருக்கிறேன். இந்த பயிற்சியில இதுல சாதாரணமா இல்லை, இது வந்து உலகம் பூராவுமே நிறைய பேர் இதை வந்து கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இது கத்துக்கிட்ட லட்சக்கணக்கான மக்கள் இதுல வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் புதுசா வர்றவங்க என்ன அப்படி என்ன இருக்கு இதுல என்ன இருக்குது, ஆனா தானா எல்லா உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் குணமாகுது அப்படிங்கிற ஒவ்வொருத்தரும் மிகவும் ஆச்சரியமாவும் பிரமிப்பாவும் அப்படியே பிரமிக்கிறாங்க. அவ்வளவு ஒரு நன்மை தரக்கூடிய இந்த உடல் பயிற்சியில உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உடல் பயிற்சி செய்ய செய்ய ஒரு நாளும் நமக்கு வந்து சோர்வு வர்றதில்லை, சோம்பல் வர்றதில்லை. ஒரு நாள் கூட நமக்கு வந்து அந்த மனம் வந்து ஒரு மருத்துவமனைக்கோ மெடிசனோ எதுவுமே எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு வர்றதில்லை அப்படிங்கிறது உண்மை. மிக அற்புதமான ஒரு இந்த ஆரோக்கியமான உடல் பயிற்சியினுடைய முக்கியத்துவம் வந்து அவ்வளவு உண்மை தரக்கூடிய ஒரு நிலை. அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் இதுல வந்து சாதாரணமா இது இங்க மட்டும் இல்லை, இது உலகம் பூரா இந்த மன்றம் மனவளக்கலை மன்றம் வந்து இருக்குது. அதுல வந்து லட்சக்கணக்கில் ஒவ்வொரு ஊர்லயும் பல ஆயிரம் மனிதர்கள் இதுல பயன்பெற்று பல ஆயிரம் மனிதர்கள் இதுல ஒவ்வொருத்தரும் மக்கள் ஒவ்வொருத்தரும் இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்காக முயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல நானும் ஒரு சிறு துரும்பு தான். அப்படி ஒவ்வொருத்தரும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, மக்களும் சரி, ஒவ்வொருத்தரும் அக்கப்பக்க உறவினர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியில ஒரு உந்துதல் ஏற்பட்டு கேட்கறாங்க. இப்போ உடல் சரியில்லை, எனது உறவுக்காரங்க, நண்பர்கள், இவங்க யாருக்கேனும் உடல் நலம் குறைவு ஏற்பட்டிருந்தா உடனே போன் கால் வரும். அதுல வந்து கேள்வி, இதுக்கு என்ன செய்யறது, அதுக்கு என்ன செய்யறது, இது எப்படி வருது, இது எப்படி வருதுன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க காரணம் கேட்கும்போது அதை ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம கேட்டு அதை தெளிவுபடுத்தும் போது இதுல அவ்வளவு விஷயம் அடக்கம் பெற்று இருக்கிறத உணர்ந்து உணர்ந்து இந்த பயிற்சி செய்யும் போதே நம்ம உணர்ந்து உணர்ந்து நம்ம செய்யும் போது மனம் தெளிவு பெறுது. மனம் தெளிவு பெற்றாவே உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவமா நமக்கு வந்து இது அமைப்பு உள்ளது. அப்படி ஒரு இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இது. வாழ்க வளமுடன். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மன்றத்துல வந்து இன்னைக்கு நிலை, இன்றைய நிலை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இதுல பெரும்பாலும் வந்து இதுல பயிற்சி 12 நாள் அல்லது ஒரு 15 நாள் ஒரு மாசம் பயிற்சி வந்து தவறாம சொல்லி கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம இந்த பயிற்சி கூடத்துக்கே தான் போய் நம்ம வந்து செய்யணுமா அப்படின்னா அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. நாம பயிற்சி கத்துக்கிட்டோம்னா இந்த பயிற்சி கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம வீட்லயே நம்ம வந்து செய்யலாம். நம்ம வீட்லயே நம்ம வந்து இந்த பயிற்சியை வந்து நம்ம செய்யும்போது அந்த சொல்லி கொடுத்த விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு நம்ம இந்த பயிற்சியை நம்ம வீட்லயே செஞ்சு ஒரு நிக்கிற அளவுக்கு இடமும் படுக்கிற அளவுக்கு ஒரு 10க்கு 6 இருந்தா கூட போதும், அந்த அளவுக்கு இடம் இருந்தா கூட போதும், நம்ம அந்த இடத்துலயே நம்ம வந்து பயிற்சியை செய்து முடிச்சுக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு நிலை இந்த உடல் பயிற்சி உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு நரம்புகளும் நமக்கு வந்து ஊக்குவிக்கப்படும், ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நமக்கு உயிர் ஊக்கம் பெறக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த பயிற்சியில நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது சாதாரணமா இருக்குது, சிம்பிளா இருக்குது, ரொம்ப கடினமா இல்லாம இந்த உடல் பயிற்சி செய்ய செய்ய உடல்ல வந்து கழிவுகள் தங்கறதில்ல, தலைவலி நல்லாயிடும், வயிற்று வலி, உடல் எல்லாமே உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை 108 பாயிண்ட்டுகளையுமே டச் பண்ணி வர்றதுனால எந்த ஒரு இடத்துல நமக்கு துன்பம் இருந்தாலும் அது விலகி நமக்கு ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உடல் பயிற்சி தான் இந்த மனவளக்கலை மன்றத்துல நமக்கு கொடுத்திருக்கிற அந்த உடல் பயிற்சி. அவ்வளவு அற்புதமான இந்த பயிற்சியை ஒரு நாள் கூட தவறாம நான் வந்து உடல் பயிற்சி, காயகல்பம், தியானம், தற்சோதனை அப்படிங்கிற எல்லா பயிற்சியுமே நான் தொடர்ந்து செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி செய்ய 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 செய்யத்தான் நம்மளுடைய உடல், இந்த நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து ஓரளவுக்கு மேம்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில உடல்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை நாமளே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த உடல் பயிற்சியில நமக்கு வந்து அமைப்பு இருக்கு. இந்த யோகா தினத்துல வந்து இதை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் இந்த ஜூன் 21 இன்றைய நாள்ல வந்து இந்த நிகழ்ச்சியை நான் அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து உலகம் பூரா ஒவ்வொரு மனிதர்களும் இது சாதாரணமா இல்லை. ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 7 வயசு 5 வயசு பசங்க குழந்தைகளை கூட இந்த பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 70 வயசு 80 வயசு தாண்டினவர்கள் கூட இந்த பயிற்சியை ஈஸியா செய்யலாம். கஷ்டமா எதுவுமே இருக்காது. மற்ற பயிற்சிகள்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த பயிற்சியில இவ்வளவு முக்கியத்துவம் ஆழ்ந்த ஆழ்ந்த உறுப்புகளுக்கு ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வல்லமை அடங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சாதாரணம் தான். ஒரு 80 வயசு முதியவர் வந்து இதுல வந்து பயிற்சி செய்ய முடியுமான்னா முடியும். அது அவ்வளவு சிம்பிளாவும் ஈஸியாகவும் தான் இருக்கும். அது செய்ய செய்ய என்ன ஆகும், அந்த பயிற்சி செய்ய செய்ய என்ன ஆகும்னா அவருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல் துன்பங்கள் எல்லாம் நீங்கிடும். அப்படி துன்பம் இல்லாதவரா இருந்தா இனி வரக்கூடிய துன்பங்கள் வராம தடுக்கப்படும். அவ்வளவு எளிமையாகவும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் இந்த உடலுக்கு உடல் பயிற்சியில் இருக்கு. அவ்வளவு ஒவ்வொரு மனிதருக்குமே இன்னைக்கு வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது இந்த மனவளக்கலை மன்றத்துல இங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய உடல் பயிற்சி அவ்வளவு முக்கியம், அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொருத்தரும் பயன் பெறணும் அப்படின்னு வேண்டிக்கை கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்.